20 புதிய மருத்துவத்துறை சம்பந்தமான கட்டிடங்கள் திறந்து வைக்கும் நிகழ்வுகள் மிக சிறப்பாக முடிவுற்றிருக்கிறது. 6 கோடியே 41 லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சம்பந்தப்பட்டவைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடங்களை பொறுத்தவரை இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் மருத்துவ தேவைகளை மிக சிறப்பாக முழுமை பெற வைக்கிற வகையில் இந்த கட்டிடங்கள் தற்போது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது இன்னமும் கூட 78 கோடியே 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 32 புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகளும் இந்த மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று திறந்து வைக்கப்பட்ட கட்டிடங்கள் 6 கோடியே 41 லட்சம் மதிப்பீடுகளிலானது. இன்னமும் 78 கோடியே 48 லட்சம் மதிப்பீடுகளில் 32 இடங்களில் மருத்துவத்துறைக்கு சம்பந்தமான கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பயன்படுத்த முடியாமல் பாழடைந்து கிடக்கிற கட்டிடங்களையும் வாடகை கட்டிடங்களையும் இன்றைக்கு அதற்கு பதிலாக புதிய கட்டிடங்கள் 15வது நிதி ஆணையத்தின் நிதி ஆதாரத்தை பெற்று படிப்படியாக முன்னுரிமை அடிப்படையில் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புதுக்கோட்டையில் தொடர்ந்து பல்வேறு கட்டிடங்கள் புதிதாக திறந்து வைக்கப்பட்டும் கொண்டிருக்கிறது, புதிதாக கட்டப்பட்டும் கொண்டிருக்கிறது.
சுப்பிரமணியபுரம் கலைஞர் கருணாநிதி அரசு மருத்துவமனையில் 1972ஆம் ஆண்டு அறந்தாங்கி ராசன் அவர்களோட முயற்சியால் கொண்டு வரப்பட்டு பேராசிரியர் அவர்கள் வந்து திறந்து வச்சாரு. அந்த பகுதிக்கு வந்து முழு நேர மருத்துவர் தேவைப்படுது அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
இப்போ ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை ஒரு மருத்துவர் இருக்கிற மருத்துவமனைக்கு 5 மணியோடு அவங்களுடைய பணி நேரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து வருகிற அந்த நோயாளிகளுக்கு அவர்கள் வந்து காலான் டியூட்டி என்கின்ற வகையில் தொலைபேசியில் அழைத்து தான் இந்த மருத்துவருடைய சேவையை பெற்றுக் கொள்வார்கள். அந்த மாதிரி தான் அந்த மருத்துவமனை இருக்கு. எதிர்காலத்தில் கூடுதலாக மருத்துவர் நியமிக்கிற அந்த பணியை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் இருக்கு.
அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனையில் இப்போ வந்து கட்டிடங்க பணிகள்லாம் நடந்துக்கிட்டு வருது. இருந்தாலும் மருத்துவர்கள் வந்து சரியாக பணிகள் செய்வதில்லைன்ட்டு புகார்கள் வந்திருக்கு.
எந்த பணியை எந்த மருத்துவர் செய்யலன்னு ஸ்பெசிபிக்கா இல்ல,
இரவு நேரங்கள்ல மருத்துவர்கள் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க சார்.
அதாவது அரசு மருத்துவமனையில போய் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அரசு மருத்துவமனையை குறை கூறுவது என்பது இப்போ வாடிக்கையாகிவிட்டது. ஏன்னா இப்போ அதுக்கு வந்து நஷ்டஈடு கேட்கறது, அந்த மாதிரி வந்து இழப்பீடு கேட்கறது, அந்த மாதிரி ஒரு பழக்கமாயிடுச்சு. பாம்பு நான் கூட அதை கேள்விப்பட்டேன். அப்படி காலைல 3 மணிக்கு போயிருக்கிறாங்க. பாம்பு கடிக்கும் நாய் கடிக்குமான மருந்து இதுவரை தமிழக மருத்துவமனை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு கடந்த 1 வருடத்துக்கு முன்னாடி அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பாம்பு கடிக்கும் மருந்து இருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் வெறும் ஜிஹெச்சுக்கு தான் போனோம், டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்.
ஆரம்ப சுகாதார நிலையத்திலே ஏஎஸ்வி என்று சொல்லக்கூடிய பாம்பு கடிக்கான மருந்தும் ஏஆர்பி என்று சொல்லக்கூடிய நாய்க்கடிக்கான மருந்து கொடுத்தும் கூட அது பாதிப்பு அதிகமாகிடுச்சுன்னா ஒன்று அவங்க அங்கே எடுத்துட்டு வரும்போதே அந்த பாம்பு கடித்தவர்களுடைய அந்த நேரம் கடந்து காலம் கடந்து எடுத்துருப்பாங்க. இல்லைன்னா வீட்டில் அவங்கள கொஞ்சம் சுய சிகிச்சைகள் ஏதாவது செய்து அதற்கு பிறகு மருத்துவமனைக்கு வந்துருப்பாங்க. அது மாதிரி காலம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த மருந்து வந்து அது அதனுடைய பயன்பாடு இல்லாமல் போய் இறப்பு ஏற்பட்டிருக்கலாம்.
மருந்து இல்லைங்கிறத சொல்ல
இல்லை, அது இல்லை, அது அது மருந்து இல்லை, இது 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 இறந்ததுக்கான காரணத்தை சொல்றேன். காலம் கடந்து வந்தாலும் பாம்பு கடி விஷம் வந்து உடல் முழுக்க பரவிடுச்சுன்னா காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி வரலாம இருக்கலாம். அதனால உடனே வந்து அரசு மருத்துவமனையை குறை சொல்றதுங்கிறது அவ்வளோ நல்லதாகவும் தெரியல.
பல் மருத்துவக் கல்லூரியில் வந்து இன்னும் நிறைய வசதிகள்லாம், பல் மருத்துவக் கல்லூரியில் தேவையான அளவுக்கு இன்னும் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரல, நிறையா இல்லைன்னு சொல்கிறாங்க.
என்னங்க? இல்லை இல்லை, நீங்க போனீங்களா?
அது நான் நேராக போயிட்டு வந்தேன்.
அதில் என்ன வசதி வேணுங்கிறது நாங்கள் இப்போ கேட்டுருக்கிறோம். இப்போ ஏற்கனவே அதுக்கு தேவையான மருத்துவக் கல்லூரி தான் அது. மாணவர்கள் அதை படிக்கிறதுல அது எந்த குறையும் இல்லை. இந்த பல் மருத்துவமனைக்கு தேவையான எக்யூப்மெண்ட், சேரு அதெல்லாம் கொடுத்துருக்கு. அது பயிற்றுனர்கள் அதுக்கான டீன் எல்லாருமே இருக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட டீனை கூப்பிட்டு கேட்டு வேற ஏதாவது எக்யூப்மெண்ட் தேவை இருக்குன்னு சொன்னா பண்ணிடலாம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்தேன்.
வர சொல்லி நான் கேட்கிறேன்.
ஐயா, கிழக்கு கடற்கரை தெரு கடுமா அந்த இதுல வந்து பலாயிரம் வாகனங்கள் ஏறி போகுது. அந்த கிழக்கு கடற்கரையில் சாலை விபத்து ஏற்பட்டால் வந்து சிகிச்சை அளிக்கிறது அறந்தாங்கி தான் வராங்க. அதனால ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுறதுக்கு நவீனமாக ஒரு
இப்போ அதுக்காக தான் அறந்தாங்கி மருத்துவமனையை வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆக்கி 46 கோடி ரூபாய் செலவில் கட்டிடங்கள் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீ மறைச்சு விட்டுருக்க.
அந்த 46 கோடி ரூபாய் கட்டிடம் வந்துட்டோன்னே அதில் வந்து இந்த விபத்து சிகிச்சைக்கு என்று தனிப்பிரிவும் ஏற்பட்டது.
சார் 108ல
சார், செயற்கை கருத்தரிப்பு மையங்களோட எண்ணிக்கை அதிகம்.
கருத்தரித்தல் மையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தரித்தலுக்கு அரசுக்கு 7-8 லட்சம் ரூபாய் செலவாகும். அதனால தான் தனியாருங்க அதை அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவில் வேற எந்த அரசு மருத்துவமனையிலையும் இலவசமாக இல்லை. தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக இன்னைக்கு எழும்பூர்ல தொடங்கி இருக்கிறோம். அடுத்து மதுரையில் தொடங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் சொல்லியிருக்கிறோம். கோவை, சேலம், திருச்சி அந்த மாதிரி இடங்கள்ல அதிகரிப்பதற்குரிய நடவடிக்கைகள் அடுத்தடுத்த ஆண்டுகள்ல செய்ய போறோம். இது ஒண்ணு பண்றதுக்கே அதுக்கான பெரிய பெரிய அளவிலான செலவு, அதை தாண்டி வந்து அதுக்கு ட்ரெயின் பண்ண வேண்டியதும் இருக்கு.
108 ஆம்புலன்ஸ் நாகுடி சுப்பிரமணியத்தில் இல்லை.
அது மாதிரி வரும்போது நிச்சயமா புதுக்கோட்டைக்கும் ஒரு செயற்கை கருத்தரித்தல் மையத்தை என்ன உடனே பண்ணிட முடியாது.
108 நாகுடி சுப்பிரமணியத்தில் இல்லை.
ஓரிரண்டு ஆண்டுகளில் இங்கேயும் கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள்
தடுமாற்றமே இல்லை.
108க்கு
பற்றாக்குறைன்னு யாருக்கும் சொல்ல முடியாதுங்க. அது வந்து அந்த சர்வீஸை மெயின்டைன் பண்றது ஒரு தனியார். அவங்க வந்து இதுல ஆள் பற்றாக்குறையெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. இப்போ அரசு மருத்துவமனை அங்க ஒரு டாக்டர் இல்லை ஒரு நர்ஸ் இல்லைன்னு சொல்றது கூட பரவாயில்ல. இது 108ங்கிறது அவங்க ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் தான் அதை மெயின்டைன் பண்ணணும். அவங்க மேல போய் ஆள் பற்றாக்குறைன்னு சொல்றதை விட இல்லை இல்லை
இல்ல, இது சம்பந்தமா போன வாரத்துல ஏடிக்கிட்டே நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், விசாரணை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
ஆனா அது புதுக்கோட்டையில 7 இடங்கள்ல நிறுத்துன்றது அவங்க பட்டியலை கொடுத்துருக்கோம்.
எந்த எந்த இடத்துல சொல்லுங்க, நான் கூப்பிட்டு கேட்கறேன். நான் கேட்கறேன். இல்லை, நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் கேட்கறேன்.
அப்புறம் அவங்க வந்து டயர் 108ல வந்து டயர் வந்து 60,000 கிலோமீட்டர்.
1333 வாகனங்கள் இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்கு. ஒவ்வொரு வாகனமும் இப்போ மாநகர பகுதிகளில், நகர பகுதிகளில், கிராம பகுதிகளில் எவ்வளோ நிமிஷத்துல போய் ரீச் ஆகுதுங்கிற அந்த தகவலை நாங்கள் ஃபாலோ பண்ணி இருக்கிறோம். இருந்தாலும் புதுக்கோட்டை பொறுத்தவரைக்கும்
கிழக்கு.